சசிக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ஃபில்டர் காபி போட போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த பாட்டமில் ஹோல்ஸ் இருக்குங்க. இதில் வந்து நம்ம காஃபி தூள் போட்டால் மேலே வந்து இந்த பாட்டம் வச்சு மேலே இன்னும் ரெண்டு ஸ்பூன் வந்து காஃபி தூள் போட்டு சுடுதண்ணி ஊற்றி வச்சா இந்த பாட்டமில் டிகாசன் வந்து கலெக்ட் ஆகும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாகட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் போட்டுக்கலாம். மேலே இந்த பாட்டம் வச்சுக்கலாம். லைட்டாக ப்ரெஷ் பண்ணால் போதுங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் காஃபி தூள் சேர்த்துக்கலாங்க. சுற்றி எல்லா பக்கத்தும் இருக்க மாதிரி போட்டுக்குங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கக்கூடாது. பபுள்ஸ் வந்தாலே போதுங்க. பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. சுடு தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் டிகாசன் வந்து தண்ணியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டிகாசன் வந்து கெட்டியமாக வரணும்னா இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. மேலே மூடி வச்சிடலாம். டிகாசன் வந்து ரெடி ஆகட்டுங்க. பால் வந்து அரை லிட்டர் எடுத்துருக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஃபில்ட்ரு வந்து இறங்கிச்சான்னு பார்க்கலாங்க. சூடாக இருக்குது. எல்லாமே இறங்கிடுச்சு. எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆகி வந்துருச்சுங்க. பால் நல்லா கொதிச்சு நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ காஃபி போட்டுக்கலாம். அதில் டிகாசன் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு. பாலை வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ இதில் ஊற்றிக்கலாம்.
மேலே அந்த நுரை கொஞ்சம் வச்சுக்கலாம். மேலே ஒரு டிசைனுக்காக கொஞ்சம் டிகாசன் சேர்த்துருக்கிறேன். ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் நான் சொன்ன மாதிரி மெத்தடில் வந்து போட்டு பாருங்கள். காஃபி பால் வந்து காய்ச்சும் போது தண்ணி ஊற்றாம தான் காய்ச்சணும். கெட்டியான பாலாக இருந்தால் காஃபி ரொம்பவே சூப்பராக வரும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.